இப்ப Murugan வந்து அந்த சஷ்டி விரதத்துல கதாநாயகன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அந்த கதாநாயகன் என்ன பண்ணார்னா வதம் பண்ணாராம். ஆறு நாள் வதம் அப்படிங்கிறது நடந்தது. சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் அகப்பைன்னு சொல்லக்கூடிய கருப்பை, பெண்களுடைய கர்ப்பப்பையில அந்த குழந்தை தங்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். கடன் தொல்லைகள் அதிகமாக யாருக்கு இருக்குதோ அவங்க இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது சேவலாகவும் கொடியாகவும் வச்சிருக்கிறது தான் இந்த விரதம்ங்கிறது.
ம்.
அவரையே தன் அடக்கி தனக்கு கீழே கொண்டு வந்துதான் இந்த வெற்றின்னு சொல்லலாம். திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், தடைகள் நிறைய இருக்குது, நாங்க இதை செய்யலாமான்னா கண்டிப்பாக. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இந்த சஷ்டி விரதம் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லுவேன்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் ALP ஜோதிட ஆசிரியர் உமா வெங்கட் தான் இருக்காங்க. வணக்கம் மேம். எப்படி?
வணக்கம், எப்படி எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சந்தோஷம் மேம். இப்போ சஷ்டி விரதம் ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் இருபத்தொரு நாள் இருப்பாங்க, நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க, ஏழு நாள், ஆறு நாள், ஒவ்வொருத்தவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்போ சஷ்டி விரதத்தோட மகிமை பத்தி பேசலாமா?
கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது Murugan உக்காக, முருக கடவுளுக்காக இருக்கக்கூடிய விரதமாக கருதப்படுகிறது.
ம் ம் கண்டிப்பா.
அறுபடை வீடுகளில் Murugan வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி அன்னைக்கு இந்த அந்த திதிகள்லேயே Murugan உக்கு மட்டும்தான் சஷ்டிங்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறது. தீபாவளி கழிந்து அமாவாசை முடிந்து அதற்கு அடுத்த மறுநாள் சஷ்டி விரதம்ங்கிறது ஆரம்பிக்கும்.
ம்.
எப்போதுமே சில நாள் தீபாவளிக்கு முந்தின நாளே அடுத்த நாள் அப்படிங்கிறது வரும்.
ம்.
தீபாவளி அன்றே அப்படிங்கிறது கூட சில காலங்கள்ல அப்படிங்கிறது வரும். இப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் ஆஹ் அமாவாசை, அதற்கு அடுத்த நாள் அப்படிங்கிறது தான் சஷ்டி.
ஓ.
இந்த சஷ்டி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்.
ம் ம்.
அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆஹ் சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால்தான் அகப்பைன்னு சொல்லக்கூடிய கருப்பை, பெண்களுடைய கர்ப்பப்பையில அந்த குழந்தை தங்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். எப்போதுமே குழந்தை பிறப்பிற்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்க எந்த விரதம் இருந்தாலும் என்ன ட்ரீட்மெண்ட் படுத்தாலும் பார்த்தாலுமே அந்த குழந்தை கடவுள்னு சொல்லக்கூடிய Murugan உடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Murugan.
அதற்காக தான் நீங்க அந்த மாசம் மாசம் வரக்கூடிய சஷ்டியில நம்ம அந்த விரதம்ங்கிறது இருக்கணும். இல்லை எங்களுக்கு தெரியாது, நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம், முடியாதுன்னு சொன்னீங்கன்னா இந்த இந்த வருஷத்துல ஒரு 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 முறை வரக்கூடிய ஐப்பசி மாதம் சஷ்டியில விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வந்து கடைபிடிக்கலாம் எல்லாருமே. குழந்தை பாக்கியம் யாரு வேண்டுறீங்களோ அவங்க சஷ்டியில விரதம் இருக்கிறதுங்கிறது நல்லது. இது குழந்தை பாக்கியத்திற்காக மட்டுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
ம்.
ஏன்னா பெரியவர்களும் இந்த விரதம் இருக்கிறார்கள். அந்த பேர குழந்தைகளுக்காகன்னு சிலர் இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஆ எல்லாருமே இருப்பாங்க.
அம்மாக்களும் சித்திகளும் இருக்கிறாங்க.
அவங்க அவங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க. இந்த வேண்டுதல் எதற்காகன்னா, ஒரு செயலை நம்ம தங்கு தடையின்றி செய்வதற்காகத்தான் இந்த விரத முறைகள் அப்படிங்கிறது நம்ம கடைபிடிக்கப்படுது. இப்ப Murugan வந்து அந்த சஷ்டி விரதத்துல கதாநாயகன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அந்த கதாநாயகன் என்ன பண்ணார்னா வதம் பண்ணாராம். ஆறு நாள் வதம் அப்படிங்கிறது நடந்தது. அந்த ஆறு நாள் வதத்தை தான் நம்ம என்ன பண்றோம், சஷ்டியாக அந்த ஆறு நாள் விரதம் இருந்து கடைபிடிப்பது அப்படிங்கிறது சொல்றோம். எதற்காக அதை வதம் பண்ணாரு? சூரபத்மனை வதைப்பதற்காக கொண்டாடிய அந்த ஆறு நாட்கள், வதம் செய்த அந்த ஆறு நாள் அப்படிங்கிறது தான் சஷ்டி விரதம். அப்ப இந்த சூரபத்மனை வதைப்பதற்காக கடவுள் வந்து எவ்வளோ ஒரு நோக்கமாக, ஒரு நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், ட்ரை பண்றோம்னு சொல்லுவோம். அந்த ட்ரை இன்னைக்கு எல்லாருக்குமே அதைத்தானே செய்வோம். குறிக்கோள் அப்படிங்கிறது, குறிக்கோள் இலக்கை அடைவதற்காகத்தான் இந்த விரதம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
எஸ்.
இப்ப இது நோய் நொடிகளுக்காக பெரியவர்கள் அப்படிங்கிறது அந்த விரதம்ங்கிறது எடுக்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறப்பிற்காக அப்படிங்கிறது எடுப்பாங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் அதிகமாக யாருக்கு இருக்குதோ அவங்க இந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு ஆறாவது பாவகம் அப்படிங்கிறது கடன்.
ம்.
நம்ம இந்த ஆறு நாள் அப்படிங்கிறது சஷ்டி. அப்ப எவ்வளவு ஒற்றுமை பாருங்க. இந்த ஆறு நாள் இந்த ஆறாம் பாவகம் நீண்ட கால கடனாக இருந்தாலும் சரி, குறுகிய கால கடனாக இருந்தாலும் சரி, அந்த விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அது வந்து ஒரு விதின்னு சொல்லுவாங்கல்ல, கடவுளை அமைத்து குடைத்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் இந்த விரதம் அப்படிங்கிறது.
ஓகே. அட் the same தொழில் முன்னேற்றத்திற்காகவும் விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆஹ் கண்டிப்பாக. இந்த தொழில் முன்னேற்றம்னு பார்க்கும்போது தொழிலுக்காக கடன் வாங்கிட்டேன், கடனை நான் அடைக்கணும், அந்த கடனுக்காக நான் விரதம் இருக்கலாமானா விரதம் இருக்கலாம். தொழில்ல வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ஆறு நாள் விரதம் இருந்து இந்த ஆறாவது நாள் சூரசம்ஹார வதம் செய்து சூரபத்மனை வதைத்து அவங்கள வந்து கொல்லல, அந்த தன் உருவங்கள்ல பாதி பாதியாக சேவலாகவும் கொடியாகவும் வச்சிருக்கிறது தான் இந்த விரதம்ங்கிறது.
ம்.
அவரையே தன் அடக்கி தனக்கு கீழே கொண்டு வந்துதான் இந்த வெற்றின்னு சொல்லலாம். ஒருத்தங்களை இல்லாம ஆக்குறதுன்னு கிடையாது, அவங்கள நம்ம வசம் ஆக்குறது தான் இந்த சஷ்டி விரதம். இப்ப இந்த திருமணம் ஆகாத பெண்கள் பார்த்தீங்கன்னா நினைத்த திருமணம்ங்கிறது நடக்கலைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தடை அப்படிங்கிறது இருக்கும். அவங்க இந்த பெண்கள் வந்து இந்த விரதம் இருக்கிறதுங்கிறது சிறப்பு. திருமணம் ஆகாதவங்க வரன் தேடின்னு இருக்கிறாங்க, ஏதோ பிரச்சனையில பிரச்சனையினால அந்த திருமணம்ங்கிறது நடக்கல, அவங்க இந்த விரதம் இருக்கலாமானா சிறப்பாக இருக்கலாம்.
ம்.
ஏன்னா மனதுக்கு பிடித்த ஒரு செயல் நடப்பதற்கு இந்த சஷ்டி விரதம் ஒரு நிகழ்வாக அமையும். அது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம்.
எஸ்.
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சஷ்டி விரதம் முடித்த உடனே நம்ம தேவர்கள் தலைவனாய இந்திரன் என்ன பண்றான்னா Murugan உக்கு தன் மகளான தெய்வசேனா அப்படிங்கிற பெண்ணை கல்யாணம் செய்து கொடுக்கறானாம். ஏன்னா தெய்வம் அந்த சூரபத்மனை வந்து என்ன பண்ணானா எல்லா தேவர்களையும் சிறையில் அடைத்தாராம். சிறையில் அடைக்கும் போது அவங்களெல்லாம் விடுவிக்க கோரி அந்த முருகனை உருவாக்கி, எப்படின்னா நம்ம ஆறு நெருப்பு பொறியிலேருந்து பிறந்ததுதான் Murugan அப்படிங்கிற கதை எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
முருகனை உருவாக்கி அவங்கள வந்து நீ போய் இந்த செயலை செய்துட்டு வான்னு சிவ சிவபெருமான் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நம்ம ஒரு செயல் நடந்தது, நாங்க எல்லாரையும் அதாவது நவகிரகங்களும் அவங்க காப்பாத்திட்டாங்க. அதற்கு பிரதிபலனாக கிஃப்டாக ஒண்ணு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க அல்லவா? தன் சந்தோஷ மிகுதியால் நம்முடைய இன்னல்கள்லேருந்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிறதுனால Murugan அவருக்கு அன்பளிப்பாக அப்படிங்கிறது தான் தன் மகளையே தாரை வார்த்து கொடுத்தாராம். மணக்கோலம் அப்படிங்கிறது செஞ்சாராம். இந்த சஷ்டி விரதம் முடிஞ்சு சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது அங்க நடக்கும். அதுதான் திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது எல்லாருமே கொண்டாடுறாங்க. இந்த விரதம் இருந்து திருமணம் ஆகாதவங்க விரதம் இருந்து அதற்கு அடுத்த நாள் அருகில் உள்ள Murugan கோவில்ல போயிட்டு இந்த திருக்கல்யாண வைபவத்தை யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அங்க கிடைக்கக்கூடிய மாங்கல்ய சரடு தருவாங்க எல்லாருக்குமே. அதை போய் வாங்குவது, அதாவது பெரியவங்கள்ட்டேருந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குதுன்னு சொல்லுவோம். Murugan பாதத்துல வச்சு முருகனுடைய அனுகிரகத்துலதான் அந்த சரடு அப்படிங்கிறதே கொடுப்பாங்க.
ம், ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லார் கையிலயுமே அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வர்றவங்க கையில மாங்கல்ய சரடும் மஞ்சள் எது கிழங்குங்கிறது இருக்கும். அது வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதை வந்து ஆஹ் சூரசம்ஹாரம் முடிந்து மறுநாள் மாலை தான் இந்த திருக்கல்யாண வைபவம்ங்கிறது நடக்கும். ஸோ நாங்க திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், தடைகள் நிறைய இருக்குது. குழந்தை பேருக்காக பார்த்துட்டு இருக்கோம், நிறைய இருக்குது தடைகள். நாங்க இதை செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். அது வெற்றியின் சின்னம், பிரதிபலிப்பு அப்படிங்கிறது கூட இந்த திருக்கல்யாண வைபவத்தை அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
சந்தோஷம் மேம். சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், எப்படி கடைபிடிக்கலாம்?
இப்போ சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது?
ஆ.
எல்லாருமே விரதம் இருப்பாங்களான்னா எல்லாருமே இருக்க மாட்டாங்க. உங்களுடைய உடல்நிலை அப்படிங்கிறது இருக்குது. இப்ப பார்த்தீங்கன்னா வயதான பெண்மணிகள் இல்லைன்னா நோய் பட்ட நோய் இருக்குது, நான் ஏதோ மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கேன், என்னால சாப்பிடாம இருக்க முடியாது, இவங்களுக்கு விதி விலக்கு அப்படிங்கிறத சொல்லணும். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், இவங்களுக்கெல்லாம் கம்பல்சரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது இங்க கிடையாது. இவங்க அந்த முருகனை அந்த சஷ்டி கவசம் சொல்லக்கூடிய பாடல்களை பாடுவது, அதை தினமும் ஒரு மூணு தடவை இல்லைன்னா ஆறு தடவை மந்திர உச்சாரணம் பண்றது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். விரதம் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இந்த சஷ்டி விரதம் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த சஷ்டி விரதம் இருந்து அதற்கப்புறம் அந்த மாங்கல்ய சரடு மாற்றுவது அப்படிங்கிறது இருக்கும். அதை மாத்தினா மறுமாங்கல்யம் பண்ண ஒரு ஒரு இதுங்கிறது அங்க இருக்கும். அந்த மகத்துவம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு கிடைக்கும். அது செய்யலாமானா கண்டிப்பாக செய்யலாம். இவர்கள் கண்டிப்பாக இருக்கணும். திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய பெண்கள், கல்யாணம் தடையாகுது, பெற்றோர்கள் வருந்துகிறார்கள். எப்படி பெற்றோர்கள் வரு, ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு தெரியாது தனக்கு கல்யாணம் ஆகல, நம்ம தான் லேட் பண்றோமா அப்படிங்கிறது அங்க தெரியாது.
அந்த பெற்றோர்களை வருத்தத்தை போக்குவதற்காக இந்த பெண்கள் கண்டிப்பாக இருக்கணும்னு தான் சொல்லுவோம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இல்லைங்க எங்களுக்கு கடன் இருக்குது, அந்த கடனை தீர்க்கிறதுக்காக என் கணவருக்கு உதவியாக, ஏன்னா நம்மளால பொருள் உதவிங்கிறது செய்ய முடியாது. நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு நான் உதவி பண்ணணும், இல்லைன்னா கடவுள்கிட்ட விட்டுறணும். அப்ப இந்த கடவுள்கிட்டயே விட்டுறேன், அந்த விரதம் நான் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்க கணவன்கிட்ட இந்த விரதம் ஆறு நாள் இருப்பது சிறப்பு. நீங்க சொல்ற மாதிரி இத்தனை நாட்கள் இருக்கணுங்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஆறு நாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஆறு நாள் இருக்கும்போது கணவனிடத்தும் அனுவாதம், அதாவது அவங்கள்ட்ட கேட்டுட்டு உத்தரவு வாங்கி நான் ஆறு நாள் விரதம் இருக்க போறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க பூர்ண சம்மதத்துடன் தான் இந்த விரதம்ங்கிறது, எந்த விரதமாக இருந்தாலும் சரி அதை இருக்கணும். கணவனுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு விரதம் இருப்பது அங்க பலிதம் கொடுக்குமானா கொடுக்காது. ஸோ கணவனுடைய ஆஹ் உத்தரவின் பேர்ல தான் விரதம் அப்படிங்கிறதே இருக்கணும். அவங்க முழு சம்மதத்துடன் சரி நீங்க இருங்கன்னு சொன்னால் மட்டும்தான், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த விரத முறைகள் அப்படிங்கிறது நமக்கு கை கொடுக்கும். இல்லைன்னா அது கை கொடுக்குமானா ஒரு கேள்விக்குறி மட்டுமே.
ம். ஆமா.
அதே மாதிரி விரதம் இருக்கும்போது இப்ப என்ன பண்றாங்கன்னா, நான் விரதம் இருக்கிறேன் சஷ்டி விரதம், காலம்பரை ஃபேஸ்புக்கு, நல்ல நாலு படம், ஓகேங்களா, யூடியூபு, தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த ஆறு நாட்கள் முருகனுடைய பாடல்கள், முருகனுடைய கதைகள், முருகனுடைய புத்தகம், சஷ்டி கவசம் சொல்றது, காலையிலும் குளிக்க வேண்டும், மாலை நேரங்களையும் நீராடுதல் அப்படிங்கிறது வேணும். அன்னைக்கெல்லாம் எங்க பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, சஷ்டி விரதம் இருந்தா பவுடர் போடக்கூடாது, மேக்கப் பண்ணக்கூடாது, பொட்டு வச்சுக்கணும், விபூதி எப்ப பாரு நெத்தியில இருந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தரையில தான் படுக்கணும், பெட்ல படுக்கக்கூடாது. தரையிலன்னா ஒரு துணியை விரிச்சு, இல்லைன்னா அதற்காக ஒரு பாயை ரெடி பண்ணிட்டு தலவாணியில படுக்கக்கூடாது.
விரிச்சிட்டு.
அந்த விரத முறைகள் நம்ம வந்து ஒரு தேவர்கள் வந்து சிறைவாசம் எப்படி அனுபவிச்சாங்களோ அதற்குண்டான தன்மைங்கிறது அவங்களுக்கு வெற்றியை கொடுத்தது. அதே மாதிரி நம்மளும் அந்த சுக போகங்களை கடந்து விட்டு விரதம் இருப்பது நமக்கு வெற்றியை கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நல்ல பெட்ல போய் ஆறு நாளும் படுத்து தூங்குவாங்க. அது கை கொடுக்குமானா கை கொடுக்காது. ஒரு நேரமாவது முருக தரிசனம் இல்லைன்னா முருகனுடைய பாடல்கள் கேட்கறது அப்படிங்கிறது செய்யணும். சஷ்டி கவசத்தை வந்து காலையிலும் மாலையிலும் ரெண்டு நேரம் பாராயணம் அப்படிங்கிறது பண்ணணும். இல்லைங்க எங்களால பண்ண முடியாது, அப்ப நீங்க அடுத்தவங்க பண்றத கேட்க வாட்டி கண்டிப்பாக செய்யணும். இப்ப இன்னைக்குதான் டிவி, மொபைலு எல்லாமே இருக்கு. அதுல ஓட விட்டுட்டு நம்ம அதுக்கு பின்னாடியே கேட்டுட்டு இருந்தாலே போதும், அது பலிதம், அதோட அவ்வளோ பெரிய மகத்துவம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு செயலை திருப்பி திருப்பி செய்யறதுனால அதோட தன்மைகள், அதோட பலம் அப்படிங்கிறது கூடும். சஷ்டி விரதம்ங்கிறது ஆறு நாள் தொடர்ந்து இருப்பது நம்மளை நாமளே அந்த ஆத்மா, அந்த மனம் தூய்மை அடைவதற்காகவே செய்யக்கூடிய ஒரு செயல்னு சொல்லலாம். அதை செய்தவர்கள் வெற்றிங்கிறது எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு.
சந்தோஷம் மேம். சஷ்டி விரதத்துல நாற்பத்தெட்டு நாள் விரதம், ஏழு நாள் விரதம், இருபத்தொரு நாள் விரதம், ஆறு நாள் விரதம், ஒரு நாள் விரதம்னு சொல்லிட்டு வெவ்வேறு விதமா வழிபடுறாங்க. இதுல எது சிறப்பான ஒரு விரதமா இருக்கும்?
கண்டிப்பாக. இப்ப வந்து சபரிமலைக்கு விரதம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலைக்கு போறதுக்காக.
ம்.
அது நீங்க சொல்ற அந்த ஒரு மண்டல விரதம்ங்கிறது தேவைப்படும்.
எஸ்.
இப்ப இந்த கேதார கௌரி விரதம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. யாருன்னா ச- பார்வதி தேவி பரமசிவனை கல்யாணம் பண்றதுக்கு கேதார கௌரி விரதம்ங்கிறது இருபத்தி ஒரு நாள், நீங்க சொல்ற மாதிரி இருபத்தொரு நாள் விரதம் இருக்கணும். இதை விட என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு சஷ்டிக்கு வெறும் ஆறு நாள் அப்படிங்கிறது போதும்.
ஓ.
ஏன்னா முருகனுக்கு Murugan வந்து வதம் செய்த அந்த ஆறு நாட்கள் மட்டுமே சிறந்த விரதமாக அப்படிங்கிறது நம்ம கடைபிடிக்கிறோம். அந்த ஆறு நாள் விரதம் இருந்தாலே நமக்கு நீங்க சொல்ற அந்த நாற்பத்தெட்டு நாளும் அந்த இருபத்தி நாலு இருபத்தி ஒரு நாளும் இதுக்குள்ள வருமா அப்படின்னா இதுக்குள்ள வரும்.
ஒரு நாளும்
சஷ்டி பொதுவாக ஆறு நாள் மட்டுமே அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
மேம், சஷ்டி விரதத்தை பத்தி சொல்லும் போதே ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. ஒருத்தர் இப்படின்றாங்க, ஒருத்தர் அப்படின்றாங்க. எது சரி தவறுன்னே தெரியல. நீங்க திருச்செந்தூர்காரங்க, நீங்க சொல்லுங்க மேம், எது சரி?
கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதம் வந்து நீங்க சொல்ற மாதிரிதான் உணவு அருந்தியும் இருக்கலாம், உணவு அருந்தாமலும் அப்படிங்கிறது இருக்கலாம்.
ஆ.
இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப வயதானவர்கள் இல்லைன்னா ஒரு சர்டன்ல வேலை பார்க்குறவங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்கன்னா ஒரு நேர ஆகாரம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். மதிய நேரம் பாத்தீங்கன்னா பச்சரிசி சாதமும் இந்த புளி இல்லாத துவையல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதை சேர்த்து நம்ம உண்ணலாமா அப்படின்னா அதை நம்ம சாப்பிடலாம்.
ம்.
அது வந்து விரதத்துல சேருமானா சேரலாம். ஆனா காலையும் மாலையும் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் பால், முடிஞ்சா ராத்திரி ரெண்டு பழம், இதை சேர்த்து கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு.
ம்.
அதுவும் காலம்பர நேரம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அந்த சஷ்டி கவசத்தை படித்து விட்டு இதை செய்வது அப்படிங்கிறது உத்தமம்.
சாவு சிறந்தது.
இதுதான் விரதம் இருக்கக்கூடிய முறை. மாலை நேரம் பார்த்தீங்கன்னா குளித்து விட்டு அந்த சுவாமி முன்னாடி சஷ்டி கவசத்தை நம்ம சொல்லிட்டு அந்த பாலும் பண பழமும் சாப்பிடலாம். மத்தியானம் நான் வந்து எனக்கு சாதம் வேண்டாம், வேற ஏதாட்டி நான் சாப்பிடலாமா, பச்சரிசி சாதம் வேண்டாம், நான் கடும் விரதம் இருக்கிறேன்னு யார் விருப்பப்படுறீங்களோ பானகாரம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ஆ கரெக்ட்.
சபரிமலை இதுல பானகம்.
அந்த பானகாரம் அப்படிங்கிறது குடித்து விட்டு மத்தியானம் குடிச்சிட்டு நமக்கு விரதம் அப்படிங்கிறது இருக்கலாம். இதை ஆறு நாட்கள் தொடர்ந்து செய்யலாமான்னா தொடர்ந்து செய்யலாம். இல்லைங்க நான் ஒரு நாள் மட்டும் அந்த சுத்த விரதம்ங்கிறது எடுத்துக்கிறேன், பாக்கி நேரம் நான் வந்து ஒரு நேரம் மாத்திரம் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னா இந்த உணவு உண்ணும் போது கண்டிப்பாக பச்சரிசி சாதம், புளி இல்லாத துவையல், இது ரெண்டும் அப்படிங்கிறது பெஸ்ட்டு. விரதம் இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா இந்த உப்பு, உளி, புளிப்பு, உரப்பு இது எதுவுமே சேர்க்க மாட்டாங்க.
ம்.
துவர்ப்பு கொண்டு எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அந்த விரதம் இருக்குதுங்கிறது நம்ம வந்து ஆசையை கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க அல்லவா, அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே பகவான்கிட்ட நேர போய் சேரணுங்கிறதுக்காக.
ம். ம்.
அதுக்காகத்தான் சொன்னது. பவுடர் போட மாட்டாங்க, எண்ணெய் தேய்க்க மாட்டாங்க, அழகு சாதன பொருட்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க, நறுமணம் சார்ந்த பொருட்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க.
அழகு சார்ந்த
இதை யார் யூஸ் பண்ணாங்க? திருமணமானவர்கள் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவாங்க. அப்ப அந்த கணவன் மனைவிக்குள்ள அங்க இதுங்கிறது வரும், கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கும். அதனால தான் கணவன்கிட்ட முழு உத்தரவாதம் கேட்டுட்டு இந்த விரதம் இருப்பது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. ரெண்டு பேரும் இருக்கிறாங்களா ரொம்ப சிறப்பு. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டுமானா கண்டிப்பாக தவிர்க்கணும். பொதுவாக சஷ்டி விரதம்ங்கிறது ஆறு நாள் மட்டுமே. உணவுங்கிறது அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய முறை. இங்க நீங்க உப்பு உரப்பு இது இல்லாம கொஞ்சம் சாப்பிட்றதுங்கிறது நல்லது. துவையல் மட்டும்தான் மத்தியானம் அப்படிங்கிறது எடுத்துப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மூன்று நேரமே இந்த பாலும் பானகாரமும் பழங்களும் மட்டும் குடித்தவர்கள் அப்படிங்கிறது தான் இருக்கிறாங்க. நான் திருச்செந்தூர் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியும். ஏன்னா அந்த கோவில் பிரகாரம் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கங்க படுத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது இந்த எலுமிச்சை சாறு, அந்த பானகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். காலம்பரையும் மாலையும் பார்த்தீங்கன்னா விரதம் அப்படிங்கிறத எடுத்துப்பாங்க. தேவையான பழங்கள் அவங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சிலர் வந்து தண்ணி கூட குடிக்காம இருப்பாங்க.
ம்.
எனக்கு தெரியும், நான் படித்த காலத்தில் ஒருத்தங்க வந்து மூணு நேரமும் ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும், அவங்களுக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையான அந்த ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும், அதை குடிச்சு அவங்க என்ன சாதிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வெற்றிக்கு மேல் வெற்றி. ஏன்னா நம்மளால கண்ணால பார்க்க முடிஞ்சது. க இந்த கந்த கடவுள்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவர் வந்து குழந்தை கடவுள். குழந்தை வந்து யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருமா, கொடுத்துருமா கிடைக்காது.
ம். ஆமா.
அந்த மாதிரிதான் அவர் வந்து எதை கேட்டாலும் அந்த குழந்தை பருவத்தில் இருக்கும்போது, அந்த கந்தன் அப்படிங்கிறதே குழந்தை பருவம் தான், ஆறுமுகன் அப்படிங்கிறதே சின்ன குழந்தை தான். அந்த ஆறுமுகன்ட்ட போய் இந்த சஷ்டி விரதத்துல இருந்து நாம் நினைத்ததை, பொதுவாக கடவுள்கிட்ட நம்ம வந்து வாய் திறந்து கேட்கக்கூடாது. அவரா நமக்கு எது பார்த்து கொடுக்குறாரோ அதுதான் நமக்கு வந்து லாபம். அவர் நம்ம கேட்கறத விட அதிகமான பொருட்கள் அப்படிங்கிறது அவர் கொடுப்பாரு. ஸோ அவர் கொடுக்கறது தான் நமக்கு நல்லா இருக்கும். கேட்காமல் கொடுக்கக்கூடியது இந்த கந்த கடவுள் மட்டும்தான். அப்ப நீங்க கேட்கவே வேண்டாம், உங்க வேண்டுதல் கூட முன்வைக்க வேண்டாம். நீங்க எது தேவையோ அதை நினைத்து கொண்டு விரதம் இருந்தாலே அது தானாகவே நடக்கும். இல்லைங்க நான் Murugan உக்கு ஆத்மார்த்தமா விரதம் இருக்கிறேன், அதை செய்யலாமானா உங்களுக்கு தேவைக்கு மீறி என்ன வேணுமோ, நமக்கு என்ன கொடுத்தா கடவுளுக்கு தெரியும், நிறைவாகும், முழுமையடையும், சந்தோஷமாகும்னு தேவைக்கு ஏற்பாற்போல் கொடுப்பதுதான் கடவுள். அதை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறது சொல்லலாம்.
மேம், இதுல வந்து சில பேர் கடும் விரதமா நான் இருக்கிறேன், ஒரே ஒரு கல்லுப்பு மட்டும் எடுத்துட்டு நான் விரதம் இருக்கிறேன், மிளகை மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சரியா? இப்ப நீங்க சொல்லும்போது பார்த்தா
இந்த மிளகு அப்படிங்கிறது ஜீரண கோளாறுக்காக, இப்ப அசிடிட்டி அப்படிங்கிறது ஏற்படும் அல்லவா, வயிறு காலியாக இருந்ததுன்னா ஏப்பம் வரும், அவங்களால இருக்க முடியாது.
டைஜஷன்
அதுக்காகத்தான் மிளகு அப்படிங்கிறது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லெமன் ஜூஸ் கூட சு- குடிக்க மாட்டாங்க, பால் மாத்திரம் எடுத்துப்பாங்க.
வெறும் வயிற்றுல குடிச்சா அது சிட்ரிக் ஆசிட்.
ஆஹ் கரெக்ட். அதனால அது கொடுக்க மாட்டாங்க. பழச்சாறுகள் அப்படிங்கிறது தான் அதிகமா எடுத்துப்பாங்க. எல்லா பழத்தையும் கட் பண்ணி அதுல வந்து சாப்பிடுறது அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். இந்த மிளகு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது அவங்களுடைய அசிடிட்டியை போக்குவதற்காக மட்டுமே தவிர, அது எந்த அளவுல பயன்பாடுல இருக்குன்னு தெரியல. முன்னாடி வந்து அந்த மாதிரி வழக்க முறைகள் அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாகவே விரதம் இருக்கும்போது உப்பு, உரைப்பு, எரிப்பு இதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரு இது. நம்ம இனிப்பு சாப்பிடலாம். இப்ப பகவானுக்கு வந்து புட்டு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அந்த புட்டை வந்து பிரசாதமா கொடுப்பாங்க, நம்ம அதை எடுத்துப்போம். சில இங்க கோவில்ல சக்கரை பொங்கல் வந்து கொடுப்பாங்க, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண சக்கரை பொங்கல் அதை கொடுப்பாங்க, அதை எடுத்துப்போம். அதுல எந்த வித இதுவுமே இருக்காது. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண என்ன பொருட்கள் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரிதான் நீங்க சொல்ற மாதிரி கடுவிரதம் இருக்கிறவங்களுக்கு என்ன முறைகள் அப்படிங்கிறது அங்க ஆணித்தரமாக அப்படிங்கிறது கூறப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
அவங்கவுங்க உடல் இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பயன்படுத்தி.
கண்டிப்பாக அது அவங்களுடைய உடல் இந்த பொருள் எடுத்துக்கலன்னா இதை மெடிசன் மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம்.